வந்து விட்டாலே போதும் என்றே பொண்ணு கண்ணே. அடி விந்தையாக உந்தன் மனதின் பாடியே யானும் என்றே பொண்ணு கண்ணே.
பின்னாடி ஒண்ணு தூங்குது.
நான் விளக்கிடுவேன் உன்னை விவரமாக கேளடி பெண்ணே பொண்ணு கண்ணே. பொன்னுருவி,
சொல்லு பாக்கலாம்.
பெரியம்மா
நான் எப்படி பிறந்தேன், நான் எப்படி யாரிடத்தில் வளர்ந்தேன்,
ஆமா.
பெரியம்மா பெரியம்மா, சித்தி தூங்க சொல்ல வேண்டியதுதானே போயிட்டு.
எப்படி நான் உன்னை மணந்தேன் அப்படி என்ற விளக்கத்தை நான் இப்ப சொல்ல தயாரா இருக்கிறேன்.
சொல்லு.
நான் ஜாதி கெட்டவன் தான், இழிகுலத்தவன் தான், குதிரைக்கு
ஆமாம். ஆ
சீதா சித்தி தூங்குது.
கொல்லும் பில்லும் வைக்கக்கூடியவன் தான், ஏயான ஜாதிக்கெல்லாம் இழிவான ஜாதி தான்.
ஆ ஆமா.
நான் யாரு என்ற உண்மை இன்னும் சற்று நேரத்தில் புரிய போகிறது.
ஏண்டி மலை தேவையா கேட்கறதுக்கு பதில் சொல்ல சொல்றீ முதல்ல, அப்புறம் பார்க்கலாம்.
புரிந்த போது என்கிட்ட வரக்கூடாது நீ. ஏ சொல்லிடுறா, இப்ப சொல்லிடுறா. நான் விளக்கம் சொன்னா அவன் என்கிட்ட வரக்கூடாது.
அந்த மாதிரி நான் இல்ல முதல்ல விளக்கம் சொல்ல சொன்னேன், அதை விட்டுட்டு உக்காந்துக்கிட்டு இருக்கீங்க.
என் சாமி, என் சாமி.
குந்தம்மா தேவிக்கு அடி முந்திய நான் உன்னை பெண்ணே பொண்ணு கண்ண.
இந்த மாதிரி
ஏ கரையை விட்டுட்டு தான் போட்டு அடிக்கணும். என்ன
எவ்வளவு ஒண்ணு, எவ்வளவு ஒண்ணு, எவ்வளவு ஒண்ணு.
எவ்வளவு ஒண்ணு?
கேப்பா மதியம் எங்க போச்சுன்னு சொல்லுவாங்க.
மதியம் போச்சு.
குந்தமாதேவிக்கு முந்தி பிறந்தா இந்த ஆளு அண்ணனா இல்ல தம்பியா? எத்தனை ஆளா இப்படி சொல்றது? அதை கேட்காத என்னடி பண்ணிட்டு இருக்கிறா?
ஐயோ, இவரு சொல்லுவார் பாரு.
குந்தமா தேவிக்கு முந்தி பிறந்தால் அண்ணனாக இருக்க வேண்டும்.
ஆமா.
முந்தி பிறந்தேன் என்று தெரிவிக்கின்றார்கள்.
ஆ ஆ
அது என்ன முறை வேணும்னு கேட்கிறான். குந்தமா தேவிக்கு முன்ன ஒரு ஆம்பளை குழந்தை பிறந்தா அண்ணனா வேணுமே, இவன் எப்படி அவருக்கு பிறந்தவனாரு கேட்கிறான்.
ஆமா. ஆ
அவனுக்கு அறிவு இல்ல, உனக்கும் புத்தி இல்ல. அந்த குமரி வயத்தினில் பிறந்தவன் நானடி என்று பொண்ணு கண்ணே.
நீ ஒண்ணு இழுத்துக்கிட்டு வர்றான்.
ஐயோ.
இந்த பொண்ணு குமரின்னா ஒரு சின்ன பொண்ணு.
ஆ சின்ன பொண்ணு.
நீ எத்தனாவது படிக்கிற குட்டி? 4வது படிக்கிறா, 9 வயசு ஆகுது.
ஆமா. ஆ ஆ நீ புள்ள பேத்தியா?
இந்த மாதிரி குழந்தை புள்ள பெக்கமா எங்கேயாவது? ஐயப்பன் கேக்குறா தம்பி. ஏண்டா ஏண்டி இந்த மாதிரி குழந்தை குழந்தை பக்கமா? நான் குமரி வயசுல போறதுன்னா அதுக்கு அர்த்தம் என்னன்னு சொல்லு.
ஆ
சீருள்ள குந்தி அம்மன் சின்னதோர் வயதில் என்னை
அவர் சின்னதோ வயதில் என்னை சொல்லி பாரு, ஒரு நாளைக்கு கத்து பாடலாம்.
தூர்வாச மந்திரத்தா அந்த சூரியன் தனக்கு பெற்றால்
அவர் சூரியன் எனக்கு பெற்றார்.
இந்த பாருல நகைப்பார் என்று, இந்த பாருல நகைப்பார் என்று பாவையே அயந்தனையும்
ஐயா பாபாயே எத்தனையோ
அவன் ஆரதில் விட்டான் சூதன், அவன் கொண்டு வளர்த்தான் என்னையா.
என்னையே
என் மானே என் மானே இந்த அகிலம் புகையும் முன்னைய முன்னையமா அந்த தவமூடி பரசுராமன் தன்னல் வித்தையும் கத்துங்க. அந்த தவமூடி பரசுராமன் தன்னல் வித்தையும் கத்துங்க.
ஏக வாங்குறியா?
தானாதிபதுரியனாரே மேலும் என்றே பொன்னுரி நாயகம் அறுவை தெருவை மங்கை மடந்தை பேதை பேரிளம்பெண்.
என்கிட்ட பேச வேணாம்னு சொல்றீ தேவடியா மலைக்குட்டியா, உன் மயிரத்தை பாத்தாக்கால விட்டுருவோம் மானங்காட்ட தேவடியா. அந்த குப்பை கொட்டை உனக்கு பொண்டாட்டியா வந்துக்கிட்டு யாடி இப்படி பண்ற?
நான் சொல்லுங்க, அம்மா கிட்ட சொல்ல வேணாம்.
உங்க அம்மா கிட்ட நான் சொல்றேன்.
சொல்லுங்க.
அப்படி பெண்களின் பருவம் அறியாத கன்னி பெண்ணுக்கு ஒரு குழந்தை செல்வத்தை எப்படி ஈன்றெடுக்க முடியும் என்று தெரிவிக்கின்றார்.
ஆ, உனக்கு சார்ஜ் இல்ல.
தூர்வாச மகரிஷியோ தவத்திலே சிறந்தவர், கோபத்தில் மிக்கவர்.
ஆமா.
அவருக்கு பணிவிடை வேலை செய்வதற்காக ஆள் இல்லை என்று என்னுடைய அன்னையாய் விளங்கி வரக்கூடிய குந்தமா தேவி சின்னம் சிறு வயதிலே குந்திபோக மகாராஜனுடைய வார்த்தையை கேட்டு அவருக்கு பணிவிடை வேலை செய்து வந்தா எங்க அம்மா சின்ன குழந்தை.
ஆமா ஆமா
போ, பாத்ரூம்ல தண்ணி இருக்கான்னு பாத்துட்டு அண்ணாக்குள்ள எல்லாம் குடத்துல இருக்கும்,
இது நாள் வரையிலும் எப்படி எந்த ஒரு குறை தவறு இல்லாமல் படிக்கு
ஆமா
எடுத்து ஊத்திக்க.
அருமையாக
பணிக்க
பணிவிடை வேலை செய்தவர் ஒருவரும் கிடையாது. நன்றாக செய்து எந்த ஒரு குறை இல்லாமல் முடித்தபடினால் உனக்கு நான் பரிசாக 5 மந்திர கல்லை கொடுக்கின்றேன்.
ஆமாம்
தக்க சமயத்தில் உனக்கு பின்னால் உதவும் என்று கொடுத்து ஆசீர்வாதம் கொடுத்து அனுப்பினார் அந்த முனிநாதர்.
கொடுத்து ஓஹோ
இதை கரத்தை கொண்டு அறியாத பெண் தெரியாத வயது இருக்கின்ற போது உணர்ந்து காட்டினத பாப்பா, இது என்னமோ இந்த மந்திர கல்லை உத்தாடம் செய்து கொடுத்திருக்கின்றாரு, இது என்னவோ தெரியவில்லை.
போது ஆமா ஆமாம் என்று
அப்படி என்று முதன் முதலாக ஒரு மந்திர கல்லை எடுத்து உத்தாரம் செய்த உடனே அது சூரிய பகவானுடைய மந்திரமாக இருக்கும்.
ஆமாம் ஓஹோ
அந்த மந்திர கல்லானது கிரீடம் என்று சென்று சூரிய பகவானை கட்டாக கட்டி தர தர என்று இழுத்து வந்து இவருடைய அருகாமையில் நிறுத்தியது.
சரி கட்டி ஓஹோ
அப்ப பார்த்தா சூரிய பகவான் இந்த பெண்ணை பார்த்தால் மிகவும் அழகாக இருக்கின்றார்.
ஆமாம்
ஆனா வயசுதான் சின்னதா இருக்குது, கலையாக இருக்கின்றார்.
ஆமா
இவரை எப்படியாக நாம் சேர்ந்தாக வேண்டும் என்று பெண்ணே குந்தாதேவி, எதற்காக என்னை அழைத்தாய்?
என்று ஆ ஆ ஆ
இன்றைய தினத்திலே நான் உன்னை சேர வேண்டும் என்று தெரிவித்தார்.
ஆஹா
அப்போது நானோ சின்னம் சிறிய பெண், அறியாத பிள்ளை, தெரியாத தனத்தினால் இந்த மந்திர கல்லை எடுத்து உச்சாரம் செய்தேன். விட்டு விடுங்கள் சுவாமி என்று கேட்ட போது முடியாது, எனக்கு சாபம் கொடுத்து விடுவார்.
செய்துவிட்டு போது ஆமாம் ஆமாம்
அப்படி என்று ராப்பண்டம் ரிஷி பண்டம் ராத்தங்காமல் படிக்கி அவளை கன்னி வடிவத்தை உண்டாக்கி அந்த நேரத்தில் இருவருமாக சரத சல்லாப உல்லாசமாக கூடி குழாவினார்கள்.
படிக்கு ஆக்கி ஆமாம் ஆமாம் ஆஹா
ரிஷி பண்டம் ராத்தங்காமல் நான் குழந்தையாக குபா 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 என்று செடித்தேன்.
ஆமா
இதெல்லாம் தேவர்கள் ரகசியம்.
ஆமா
அப்படி குழந்தையாக பிறந்தவுடனே திருமணமாகாத அந்த கன்னி பொண்ணு குமரி பெண்ணு குழந்தை பிறந்தாள் என்று பெற்றுவிட்டாள் என்று தெரிவித்தார்.
ஆ ஆமா ஆஹா
உலகமெல்லாம் நகைத்து விடுவார்கள்.
என்று
அப்படி என்று பகவானே இந்த குழந்தை நீங்க எடுத்துச் செல்லுங்கள் என்று தெரிவித்த போது ஏழுமினே குந்தாதேவி வந்த வேலை முடிந்தது.
போது ஆமா
இந்த குழந்தையை நீ வளர்த்துக் கொள், எதை செய்து கொள் என்று அனுப்பி விட்டுட்டு அவருடைய இருப்பிடம் சென்று விட்டார் சூரிய நாராயணமூர்த்தி.
ஆ ஆ ஆஹா ஆ
அவர் சென்ற பிறகு ஏது ஏது நமக்கு பழி பாவம் வந்து சேர்ந்து விடுமே, உலகத்தில் உள்ள பெண்கள் எல்லாம் நம்மளை நகைப்பாரே அப்படி என்று கட்டியிருந்த ஆணை என்று சொல்லக்கூடிய முந்தானை கிழித்து என்னை அந்த பேழை என்று சொல்லக்கூடிய ஒரு பெட்டியிலே வைத்து குழந்தையை பூட்டி அனுப்பிவிட்டார்.
என்று ஆமாம் ஆ ஆமா வைத்து ஆ ஆத்துல
எங்க அவன் இந்த என்னை ஆற்றினில் விட்டாரோடி பெண்ணே பொண்ணு கண்டே. அப்படி அனுப்பிவிட்டு அவருடைய தாதம் சென்று மீண்டும் அவருடைய கன்னி பருவத்தையும் உண்டாகி
ஆ ஆமா மீண்டும் ஆ
எண்ணெல்லாம் இருக்கு.
அனுப்பிவிட்டார்கள். அப்படி நான் குழந்தையாக தெரிந்து இப்பயும் ஆட்டோரம் கடலோரம் போய் பார்,
ஆமா
இதோ உங்களோட
ஆமா
அந்த அலையானது தவைந்து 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 போகும்.
என் செல்லு இல்லாம நான் அவர் செல்ல தான்
ஆமா
அப்படி போகின்ற போது
பாதி குடிச்சேன்.
ஆ
சார்ஜ் இல்லை அதுலயும்.
அந்த பெட்டியிலே குழந்தையாக வைத்து அனுப்பிய உடனே அந்த அலையாகப்பட்டது
வைத்து ஆ
சார்ஜ் அதையும் போட்டிருக்கு.
அடி தேவடியா, ஆத்துல விட்ட குழந்தை அது எந்த தண்ணியிலயோ மறுபடியோ போச்சு
தன்னுடைய குழந்தை என்று
நமக்கு இதானே வேணும்.
தண்ணியிலயோ செத்துருக்கோம். நீ யாருன்னு சொல்லி கேட்டு
நான் வாங்குறேன், ஏன் கவலைப்படுற நீனு?
அது தாளாட்டி
முதல்ல என்ன
சும்மா இல்ல.
தாளாட்டி
அது இல்லாம அதுல மெமரி ஃபுல் ஆயிடுச்சு வேற. சரி வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிக்கலாம் அப்படின்ட்டு தான் விட்டேன்.
அங்க பெட்டி வருவதை கண்டுமே பெண்ணே பொண்ணு கண்ணே.
உள்ள கண்ணாடி இருக்குது கண்ணுல போடுறதுக்கு.
அவர் பிடித்து பீரிய மூட பாரோடி பெண்ணே பொண்ணு கண்ணே.
இந்த நைட்ல போகும்போதே பூச்சி அடிக்காம இருக்க கண்ணாடி போட்டுக்கிறது.
அப்படி கங்கா தேவி இடத்திலே குந்தமா தேவி தெரிவித்த வார்த்தை, இது என் பிள்ளை அல்ல,
ஆமா அல்ல
கண்ணாடி
உன் பிள்ளையை போல் இந்த குழந்தை எங்கே சென்றாலும் உயிர் இறக்க கூடாது,
குளிக்கிறதுக்காக சோப்பு எடுத்துட்டு வந்தது.
கூடாது.
பாதுகாப்பாக செல்ல வேண்டும் என்று அந்த அலை தவைந்து தவைந்து போகும்போது இந்த குழந்தைக்கு நாம யாரா காட்டுவோமே
அங்க மூஞ்சி கழுவுறதுக்காக வாங்கினேன், அப்படியே எடுத்து போட்டு வந்தேன்.
ஆமா
அந்த மாதிரி தாளாட்டி தாளாட்டி யாரு திருதிராத்திர பூவன் அவருக்கு தேர் ஓட்டி தான் தேர் ஓட்டி சூத பூங்கவன் ராதையன் இருவருமாக வந்து தலம் அடி செல்லுகின்ற போது தளத்திலே நீராடும் போது இவருக்கு கண்ணு தெரியாது.
ஆமா தள்ளி கொண்டு போகுது. ஆமாம் ராதையன் ராதையன் ஆ ஆமா,
யாருக்கு? திருவிராஜ மகாராஜனுக்கு. இவருக்கு கண்ணு தெரியும்.
நம்மளோட தான்.
தெரியும்.
பெட்டியான் அணிந்து ஓரமா வருவதை அவர் பார்த்து, மகாராஜா ஏதோ ஒரு அழகான பொட்டி வருகின்றதா.
ஆமாம், அப்படி என்றார்.
அப்பொழுது பார்த்தால் பெட்டி ஒன்னது.
ஒன்று.
பெட்டிக்குள் என்ன பொக்கிஷம் பொருள் இருக்குமோ அது ஒன்னு என்று தெரிவித்து பெட்டியை திறந்தவுடனே நான் குழந்தையாக இருந்தேன்.
ஆமா. வா.
குவா குவா என்று சத்தம் போட்டேன். அப்படி எடுத்து சென்ற அரண்மனை வளர்த்த போது மனிதனாக பிறந்த யாவட்டமான பேர்களுக்கும் ஒரு மனிதனுக்கு 32 கபால சாதம் தான்.
போதி. ஆமாம். கையில
அது குழந்தையா இருக்கட்டும், பெரியவங்களா இருக்கட்டும், சின்னவங்க யாருக்கும் அவங்கவுங்க கரத்தினால்
பிடி 32 பிடி.
என் செல்லுல இவங்க வந்து ஆடினாங்க பத்தியா, அது வரைக்கும் எடுத்தேன்.
32 பிடி தான் சாப்பாடு சாப்பிட முடியும். அதுக்கு மேல எவனும் சாப்பிட முடியாது.
அதுக்கப்புறம் தான் எடுக்கல.
அப்படி சாப்பிடுகின்ற போது திருராஜ மகாராஜனுக்கு ஒரு பிடி சாதத்தை வாயிலே வைத்தார்.
ஆமாம். வைத்தால்
மீதி எல்லாம் புழுவாக போக முடியாத சாபத்தை அவர் பெற்றிருந்தார்.
ஆஹா
அப்பொழுது அவர் சாப்பாடு சாப்பிடுகின்ற நிலையிலே அவருடைய அரண்மனையிலே நான் குழந்தையாக இருக்கின்ற போது தத்தி தத்தி தவழ்ந்து சாப்பிடக்கூடிய சாப்பாட்டு தட்டிலே என்னுடைய கரத்தை வைத்தேன்.
என்ன ஒன்னா அங்க பின்னாடி இருக்கிறவங்க ஒப்பாரி வச்சாங்கல்ல, அந்த ஒப்பாரி எடுக்கல. இவளை ஏறினாக்கா அப்படியே கொஞ்ச நேரம் கையில புடிச்சுன்னு அப்படியே வச்சுட்டு ஓட்டாவ. என்னத்துக்கு கொடுக்குறாரு?
வைத்து விட்டாய்.
அப்படி கரத்தை வைத்த போது
தண்டத்துக்கு இருக்குது அதுங்க.
போது.
வேஸ்ட்.
அந்நேரத்திலே புழுவாக போகாமல் சாதமாக நின்றுவிட்டது. அப்பொழுது பார்த்தால் அவர் என்ன தெரிவித்தார் என்றால், இந்த கனத்த பூஜை நீங்கிய மகாராஜன். அப்படி எப்பொழுது புழுவாக போகவில்லையோ கனத்த புழு நீக்கிய கர்ண மகாராஜன் என்று பெயர் நாமத்தை சூட்டி அண்ணவனுடைய அரண்மனையிலேயே நான்
ஆமாம்.
டேய் தேவடியா, அப்படி ஒரு இழிவாத்தார் இல்லையா?
வளர்ந்து இவ்வளவு நாளாக இருந்தேன். நான் குலத்தோ இதுதான் என் விருத்தம்.
ஆஹா பிராகதாதா நான் மன்னனாகினேனே. ஆஹா பிராகதாதா நான் மன்னனாகினேனே. போடா. கா, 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 பாரு.
பொருத்தமான அவங்க பொருத்தமான ஆள்
நான் உன்னை ஒருவன் உன்னை மனம் பொறுத்து நான் உன்னை
தூங்கியே இருந்துக்கிறேன்.
கணவனுக்கு போகிறேன்.
ஒத்துக்காத, ஒத்துக்காத.
இப்படி வாடா, டேய், இப்படி வாடா. என் புஷ்பமுடியும் கூந்தல் உன்னும் புழுதி அலையலாரே. இங்க பாருங்க, நான் இவ்வளவு காலமா இழு முடி கட்ட கண்டைக்கு
என் சாமி ஒத்துக்காத.
நான் சாதி கெட்டவன், ஈகுலத்தோ குதிரைக்கு கொல்லும் பிள்ளை வைக்கக்கூடியவன், ஏயான ஜாதிக்கெல்லாம் நான் இழிவான ஜாதியில பிறந்தவன்.
போறேன்.
என் கிட்டே வராத, உன் வேலை என்ன பாரு, தாம்பரத்தை கொடு.
மன்னா, என் நீதிமானே, நான் தெரியாமல் சொல்லிவிட்டேன்.
ஐயையோ.